ஓம் விநாயகரே போற்றி, திரு அண்ணாமலையாரே போற்றி. குருவாழ்க, குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அனுச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் அப்படின்னா அனுச நட்சத்திரமும் ஒன்று. இது இரண்டாவது நட்சத்திரம், சனி பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. இவர்களின் சிந்தனை பார்த்தீங்கன்னா மற்றவர்களோட ஒத்து போகாது, ஒரு டிஃப்ரெண்ட் திங்கிங் உள்ளவர்கள் அப்படின்னே சொல்லணும். அதே போல் இவங்க எடுத்துக்கிட்ட விஷயத்தில் கடைசி வரையும் கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. தாய் தந்தை குழந்தைகளை பார்த்தீங்கன்னா மனைவி குழந்தைகளை ஒரு ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. சாஸ்திரங்கள் தெரிந்தவர்களாக தெரிஞ்சுக்கணும்னு இருப்பாங்க, தெரிந்தவர்களும் இதில் இருப்பாங்க. இரக்க சுபாவம் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே அமைதியை விரும்பக்கூடியவர்கள், சண்டை சச்சரவு அப்படின்னு போகாதவர்கள். அப்படி சண்டை சச்சரவு எதேனும் வந்தால் அதை விடமாட்டாங்க. ரெண்டில் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப முடிவாகவே இறங்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு நம்பிக்கையும் உறுதியும் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எப்பேற்பட்டவர்கள் இவர் கண்முன் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்க ஆளாக இருந்தாலும் தவறுனா தவறு, சரினா சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிமான் போல செயல்படக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். பலருக்கு பலரோட துன்பங்களுக்கு ஆதரவாகவும் உதவியும் செய்யக்கூடியவர்கள், துன்பத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு. ஆனால் இவர்களோட பிரச்சனை யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம இந்த நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரையுமே கவர்ந்து பேசுறதுல ரொம்ப இயல்பாகவே இவர்களுக்கு உள்ள குணமாகவே இருக்கும். எப்பேற்பட்டவர்களையும் கவர்ந்து பேசக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கலை இலக்கியத்தில் ரொம்ப ஆர்வம் கொண்டிருப்பார்கள். அரசாங்கத்துறை சார்ந்து இவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு அரசாங்கத்துறை சார்ந்த வேலைகளை செய்கிறதுக்கும் அரசு சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க.
ஆமாம், எந்த பேதமும் இல்லாமல் எல்லோரிடத்துலையும் சகஜமாக பழகக்கூடிய மனப்பக்குவம் இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல் அரசியலில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, எந்தவித பிரதிபலனும் பார்க்காம இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திர அமைக்காரர்கள் தான் இந்த மாதிரி இருப்பாங்க. இருக்கக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லணும். இப்போ அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக இருப்பாங்க. எப்போதுமே எளிமை விரும்பிகள் இவங்க. அதே போல் சிந்தித்து செயலாற்றக்கூடியவர்கள், முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு மேலோங்கி இருந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் அடிக்கடி பூஜை புனஸ்காரங்கள் யாகங்கள் போன்றவற்றில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கலந்துக்குவாங்க, இவங்களே போய் கலந்துக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சாஸ்திர ஞானம் ஆன்மீகத்தில் அக்கறை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. வேதங்களை இவங்க வந்து வீட்டில் எல்லாருமே வேதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய நபராக இவர்கள் இருப்பார்கள். மற்ற யார்கிட்டையும் எந்த ஆதாய நோக்கத்துக்கும் பழகாதவர்கள் அப்படின்னே சொல்லணும். வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருந்தாலும் பிற்பகுதியில் உழைச்சி ஒரு உயர்ந்த பொருளாதார முன்னேற்றத்தோட வரக்கூடிய, பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த முதல் பாதத்தில் உள்ளவங்களுக்கு இருக்குது. இரண்டாம் பாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, இவங்க எதையுமே சரிசமமாக பார்க்கக்கூடியவர்கள். இன்பமோ துன்பமோ இரண்டும் வாழ்க்கையில் வந்து வந்து தான் போகும் என்ற வாழ்க்கை தத்துவத்தை ரொம்ப புரிஞ்சுக்கிட்ட ஒரு நட்சத்திர பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அனுச ரெண்டாம் பாதம் தான். எப்பேற்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் தன்னோட சாதுர்த்தியமான திறமையால் அதை சாதிச்சே காட்டக்கூடிய பண்பு இவங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆர்வம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ரொம்ப ஆர்வமாக கற்றுக்குவாங்க. புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுல ரொம்ப டைம் செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஜோதிடத்தில் ரொம்ப ஆர்வம் இருக்கும், சகஜமாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ ஜோதிட ஞானம் என்பது இவங்களுக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு. இசை மற்றும் கலைகளில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் பெண் நண்பர்கள் நிறைய இருக்கும். பெண் என்றால் ஆண் நண்பர்களும், ஆண் என்றால் பெண் நண்பர்களும் இவங்களுக்கு நிறையவே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். எந்த நிலையிலும் தவறான பாதைக்கு செல்ல மாட்டாங்க. அப்படி செல்றவங்கள உடனே கண்டிக்கவும் தவற மாட்டாங்க அப்படின்னே சொல்லணும். மன உறுதி மிக்கவராக இவர் இருப்பார்.
அடுத்து அனுசம் மூணாம் பாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இந்த மூணாம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, கவர்ச்சிகரமான தோற்றமும் அனைவரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய பேச்சும் இவங்கள்ட்ட வந்து இயல்பாகவே இருக்கும். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா கடைசி வரையும் போராடி அந்த லட்சியத்தில் ஜெயிச்சிருவாங்க. ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மன வலிமையும் இருக்கும், முயற்சியும் இருக்கும், கலைகள் ரொம்ப ஆர்வமும் இருக்கும். பள்ளி பருவத்திலேயே கல்லூரிகள் மற்றும் பள்ளி கல்லூரிகளில் பேச்சு போட்டி, எழுத்து போட்டி போன்ற கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா அவங்க சிறந்து விளங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகள் வந்து இவங்க ரொம்ப நிறையவே செய்யக்கூடிய நபராகவே இவர் இருப்பார். ஆமாம், எந்த துறையை எடுத்துட்டாலும் அந்த துறையில் முக்கியமான பொறுப்பில் இருப்பார். வீண் சண்டைக்கு போக மாட்டார், வந்த சண்டையை விடமாட்டார். மனதில் எப்போதும் நல்லதையே சிந்தித்து செயலாற்றக்கூடிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இவர் இருப்பார். நான்காம் பாதத்தில் பிறந்தவர் எப்படி இருப்பார்? அனுசம் நாலாம் பாதத்தில் அனைவரிடம் அன்பாகவும் இனிமையாகவும் பழகக்கூடிய ஒரு குணம் கொண்டவர் இவர். கோபம் வந்துவிட்டால் இவர் கிட்டத்தில் யாரும் போக முடியாது. பயங்கரமாக பேசக்கூடியவர். ஆமாம், வார்த்தைகளை அள்ளி கொட்டி விடுவார். அதற்காக பிறகு வருந்தவும் செய்வார். அதே போல குடும்பத்தில் அளவு கடந்த அன்பு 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 கொண்டிருப்பார். எல்லாத்தையும் மாற்று கோணத்தில் சிந்திக்கிறதுல இவர் ஒரு வித்தியாசமான ஆளாகவே இருப்பார். வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுத்து பேசுவார். எந்த ஒரு செயலையும் பகுத்து பார்த்து செய்வார். திறமை அதிகம் பெற்றவர். பெரியவர்களிடமிருந்து மதிப்பு மரியாதை இவருக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி காலகட்டங்களில் நண்பர்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக சந்திப்பார். அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் கூடியிருக்க சபையில் அதிகமாக பேச மாட்டார், ஒதுங்கி நிற்பார். தேவை என்று வந்தாக்க, உதவி என்று வந்தாக்க தன்னை முன்னிறுத்தி உதவி செய்கிறதுல இவர் ஒரு முக்கிய நபராகவே இருப்பார். எல்லோருக்குமே உதவி செய்கிறதுல உதவின்னு கேட்டுட்டாலே இவர் பார்த்தோம்னாக்க இவரால் முடிஞ்ச உதவிகளையும் செய்வார். உதவி கேட்டவருக்கு வேண்டிய உதவிகளை மற்றவர்களிடம் வாங்கி கொடுப்பார். அப்படிப்பட்ட குணம் கொண்டவராக இருப்பார். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா சுயமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார். ஆமாம், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. இவருக்கு பொருத்தமான தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பெட்ரோல் பேங்க் வைக்கிறது, பெட்ரோல் பேங்கில் வேலை பார்க்கறது, மருந்து கம்பெனி வைக்கிறது, மருந்து கம்பெனியில் வேலை பார்க்கறது, மருத்துவராக இருக்கிறது, மருத்துவர் வேலை பார்க்கறது, இசைக்கருவிகளை இயக்கிறது, எலும்பு தோல் சார்ந்த ஃபேக்டரிகளை உருவாக்குறது, எலும்பு மருத்துவராக இருக்கிறது, கம்பளி தொழில் செய்கிறது, பல் மருத்துவர், பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தை பல் மருத்துவர் படிக்கலாம். வடிகால், அதாவது சமையல் எண்ணெய் தயாரிப்பு கூடம், சமையல் எண்ணெய் விற்பனை கூடம், இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. நீதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, சிறை அதிகாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நடிகர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வேலைகள் இவங்களுக்கு பிடித்த வேலைகள், இந்த இவங்களுக்கு பொருத்தமான வேலைகள் அப்படின்னு சொல்லணும். அதாவது நிலக்கரி சுரங்கம் மாதிரி சுரங்க தொழில்கள், அது சார்ந்த சப்கான்ட்ராக்ட் ஒர்க்ஸ் எல்லாம் இவங்க பார்ப்பாங்க. பெட்ரோலியம் தயாரிக்கிற கம்பெனி, பெட்ரோலியம் தயாரிக்கிற கம்பெனிக்கு தேவையான தொழில்கள் செய்கிறது, இது சார்ந்த தொழில்கள்லாம் இவங்களுக்கு நல்லாவே வரும். மருத்துவங்கிறது இவங்களுக்கு வந்து கைதேர்ந்து இருக்கும். மருத்துவத்துறை ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். மருத்துவத்துறையில் அதிகமாக வேலை பார்ப்பாங்க. அடுத்து கோர்ட்டு ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே இவங்களுக்கு பிடித்தமான ஒர்க்காகவே இருக்கும். தொழில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மருந்து தயாரிக்கிற கம்பெனி வச்சு நடத்துவாங்க. எண்ணெய், சமையல் எண்ணெய் தயாரிக்கிற கம்பெனிகள் வச்சு நடத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வந்து நிறைய செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தோலில் செய்யக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்துறது, இதெல்லாம் வந்து இவங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து இவங்களுக்கு இவங்களோட காலத்திற்கு ஏற்றார் போல் என்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிபி ப்ரெஷர், மன அழுத்தம், இரத்த அழுத்தம், இது ரெண்டும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள்னால் மாதவிடாய் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சளி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மலச்சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடுப்பு எலும்பு வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், கழுத்து தொண்டைகளில் சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து நீங்கும். இதுக்கெல்லாம் உரிய முறையில் உணவு பழக்க வழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் கடைபிடிக்கையில் இதெல்லாம் வந்து இயல்பாகவே சரி செஞ்சுக்கலாம். அவரவர் வயதுக்கேற்றார் போல சரி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும்? உடலும் உள்ளமும் உயர்வும் பொருளாதாரத்திலையும் உயர்வு பெற எந்த மாதிரி தெய்வத்தை தொடர்ச்சியாக வழிபடையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மகாவிஷ்ணு வழிபாடும், புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடும், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் வழிபாடும் தொடர்ச்சியாக செஞ்சு வந்தாக்க இவங்களுக்கான அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக, அதாவது பார்த்தோம்னா முன்னேற்றமான விஷயங்களாகவும் உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் அவர்கள் தொழிலே மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. வேலை கிடைக்காதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தொடர்ச்சியாக பார்த்தோம்னாக்கா மகாவிஷ்ணுவையும் முருக பெருமானையும் வழிபட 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 அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் பேரும் புகழும் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரம் சார்ந்து கூடுதலான தகவலை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னாக்க உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவே. நன்றி, வணக்கம்.